நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சொந்த தொழில் செய்து அதனால் வெற்றி பெறக்கூடிய ஜாதகத்திற்கும் சொந்த தொழில் செய்து அதனால் தோல்வி மற்றும் நஷ்டத்தை அடைந்த ஜாதகத்திற்கும் என்ன வித்தியாசம், ஒருவர் எப்போது சொந்த தொழில் செய்யலாம், எப்போது செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது எல்லாருக்கும் அந்த எண்ணங்கள், அந்த கனவுகள் இருக்குது. ஏன்னா காலம் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டே இருக்கிறதா, எப்போ தான் நம்ம ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு தொழில் செய்து முன்னேறுறது. ஏன்னா வேலைக்கு சென்றே பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியாது. அப்போ ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் பொதுவாக எல்லாருக்கும் இருக்குது. அவ்வாறு நான் தொழில் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் எது போன்ற தொழில்களை நான் ஈடுபட்டால் ஜெயிக்க முடியும், இப்போ தொழில் செய்வதற்கான காலம் இருக்கின்றதா அப்படிங்கிற அமைப்பு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அப்போ எந்த மாரியான கிரக நிலைகள் இருந்தால், எந்த மாரியான தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் ஒருவர் சொந்த தொழில் செய்யலாம், எது போன்ற தசாபுத்திகள் வரும்போது ஒருவர் சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறதா பார்க்குறோங்க. அதாவதுங்க, பொதுவாகவே ஒரு ஜாதகம் சொந்த தொழில் செய்வதற்கு ஏற்ற ஜாதகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் மிக முக்கியமாக லக்னம், லக்னாதிபதியுடைய நிலையை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணுங்க. லக்னத்தோடு சுபரம் தொடர்பு இருக்கின்றதா, லக்னாதிபதி ஓரளவுக்கு வலுவாக இருக்கின்றாரா, லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுவாக இருக்கின்றாரா என்று பாருங்கள். ஏன்னா லக்னாதிபதியை விட எந்த நிலையிலும் ஆறு குடையனும் வலுவாக கூடாது. உதாரணத்திற்கு துலா லக்னத்தில் பிறந்திருக்கார் ஒருத்தவர். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி யாருங்க? சுக்கிரன். 12ஆம் இடத்திலே அவர் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். ஆறாம் அதிபதி யாரு? குரு. அந்த குரு 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அப்ப இவருடைய ஜாதகம் எதை நோக்கி பயணிக்க வேண்டிய ஜாதகமாக இருக்கின்றது? வேலையை நோக்கி பயணிக்க வேண்டிய ஜாதகம். ஏன்னா லக்னாதிபதி பலம் இழந்திருக்கின்றார், ஆறாம் அதிபதி அப்ப பிறரிடம் வேலைக்கு சென்று அதன் வாயிலாக ஜீவனம் சம்பாத்தியத்தை ஈட்டக்கூடிய ஜாதகம். லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுவிழக்க வேண்டும், அல்லது லக்னாதிபதிக்கு ஈக்குவலாக ஆறாம் அதிபதி இருக்க வேண்டும் ஒழிய லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி எந்த நிலையிலும் வலுவடைந்தாலே கடன் ரீதியான விஷயங்கள்ல கடுமையாக ஆட்படக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும்.
அதே போல 10ஆம் அதிபதி 10 குடியினுடைய நிலையை பாருங்க. 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானாதிபதி, ஜீவன ஸ்தானாதிபதி. அந்த 10ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. 10 குடியவன் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக தொழில் செய்யலாம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகர் அவயோகர் என்ற தசைகள்லாம் வருது இல்லை, அது போன்ற தசைகள் என்ன தசை வருது? உதாரணத்திற்கு ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கார். தனுசு லக்னத்திற்கு எந்த நிலையிலும் குரு பகவானுடைய தசை, சூரிய சந்திரனுடைய திசைகள் நல்ல திசைகள் தான். ஆனால் அதில் சந்திரனுடைய திசைகள்னு பார்க்கும்போது 8ஆம் அதிபதியாக வந்தாலும் பெரிதாக கெடுதல் செய்ய மாட்டார். இருப்பினும் அவர் பாவத்துவம் அடைந்திருந்தால் பிரச்சனை தான், பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். அப்போ தனுசு லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கு, குரு தசை நடைமுறையிலே வருகின்றது. அப்போ அந்த குரு லக்னாதிபதி ப்ளஸ் 4 கூடிய சுகாதிபதி நல்ல நிலையிலே இருக்கின்றார். கண்டிப்பாக இவர் தொழில் செய்தால் அதன் வாயிலாக நல்ல நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பாக வரும். தனுசு லக்னத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் தசை நடைமுறையில் வருது, செவ்வாயும் நன்றாக இருக்கின்றார் அப்படின்னு அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அவர் தொழில் தொடங்கினால் அதில் மிகப்பெரிய வளர்ச்சியை காணக்கூடிய அமைப்பில் வரும். இதில் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். லக்னம், லக்னாவுடைய நிலை, 10 குடியினுடைய நிலை, 10ஆம் அதிபதியுடைய நிலை பார்க்கணும். தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு, 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் எப்படி இருக்கின்றார் என்று பாருங்கள். நல்ல நிலையில் இருக்காரா, தாராளமாக இறங்கலாம். ஒருவர் எந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கின்றதோ, சுபத்துவம்னா சுபகிரகத்தினுடைய தொடர்பிலே இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு தொழிலாக அமையும். அப்ப அது போன்ற விஷயங்கள் அவர் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாம். இதே காலகட்டத்தில் அந்த லக்னத்திற்கு அவயோக தசை வருகின்றதா, யோகம் இல்லாத அவயோக தசை வருகின்றதா? அப்போ உதாரணத்திற்கு தனுசு லக்னத்திற்கு எந்த நிலையிலும் வரக்கூடாத தசை சுக்கிர பகவானுடைய தசை. அப்போ சுக்கிர தசை நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் அவர் சொந்த தொழிலில் ஈடுபடாமல் இருப்பதே சிறந்தது. தனுசு மீன லக்னங்களுக்கு சுக்கிரன் நல்லவர் இல்லை. அதுலேயும் 6ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டாருன்னா கடுமையான பாதிப்புகளை தருவார். அப்போ 6ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளாத நிலையில், 11ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில், ஓரளவுக்கு அவர் உபஜய ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்ட நிலையில், பாவத்துவம் அடையாத நிலையில் அப்படி வேணா செய்யலாம். இதுலேயும் என்ன அமைப்பு? லக்னாதிபதி 10ஆம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அவருடைய ஜாதகத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி தற்போது ஆரம்பிக்குது. இப்போதான் முதல் சுற்று ஆரம்பிக்குது. அஷ்டம சனியுடைய தொடக்கமாக இது இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். யோகதசன் நீங்கள் சொல்றீங்க சார், குருதசாசம் நடக்குது, ஆனால் என்னுடைய ராசி சிம்ம ராசியாக இருக்குங்க சார், சிம்ம ராசிக்கு தற்போது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ யோகமான தசை நடக்குது, ஆனால் அஷ்டம சனி நடக்குது, தொழில் செய்யலாமா சார்? செய்யக்கூடாதுதான். இந்த இடத்துல கோச்சாரம் கடுமையாக மேலோங்கி நிற்கும். அந்த அஷ்டம சனி என்பது கடுமையாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அந்த அஷ்டம சனி முடியும் வரை பொறுமை காப்பது சிறந்தது.
ஏழரை சனியில் ஜென்ம சனி முடியும் வரை பொறுமை காப்பது சிறந்தது. அப்ப இது போன்ற காலங்களில் சொந்த தொழில் ஈடுபடாமல் இருந்தால் நல்லது. சொந்த தொழிலில் ஈடுபடனா எந்தெந்த கிரகங்கள் வலுவாக இருக்குன்னு பாருங்க. சூரியன் நன்றாக இருக்கின்றாரா? அரசாங்க வழி ஆதரவு, கவர்மெண்ட் கான்ட்ராக்டர், சூரிய ஒளி மின்சாரம், எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறைகள், நிர்வாகம் சார்ந்த அட்மினிஸ்ட்ரேஷன், கன்சல்டன்சி, தன்னம்பிக்கை பயிற்சி வகுப்புகள், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சூரியன். சந்திரன் நீர் சார்ந்த துறைகளில் இறங்கினா ஜெயிக்கலாம். செவ்வாய்னா நெருப்பு சார்ந்த தொழில்களில் ஜெயிக்கலாம். புதன்னா கல்வி சார்ந்த துறைகளில், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், கம்ப்யூட்டர், இது போன்ற துறைகளில் சென்றால் அதில் வெற்றி பெறலாம். சனினா இரும்பு சம்பந்தமான விஷயங்களில், நீச்ச திரவங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களில், அதாவது க்ரஷர்னு சொல்கிறாங்கல்ல, மர வியாபாரம், க்ரஷர், இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் ஜெயிக்கலாம். சுக்கிரன்னா டிராவல்ஸு, குருன்னா பணம் புழங்கக்கூடிய தொழில்கள், இது போன்ற தொழில்கள்லாம் இருக்குல்ல. அப்போ இந்த மாரி எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது என்று பார்த்து அது சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டால் ஜெயிக்கலாம். சொந்த தொழில் ஒருவர் எப்போது செய்யக்கூடாது? ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவயோக தசை நம்ம சொல்கிறோமே, ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவயோகர். உதாரணத்திற்கு மிதுன லக்னத்திற்கு வரக்கூடாத கிரகத்தினுடைய திசைனா செவ்வாய் திசைன்னு சொல்கிறோம். ஒரு செவ்வாய் திசையில் சொந்தமாக தொழில் செய்து கடுமையான நஷ்டங்களை அடைந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு ஜாதகம் பார்க்குறார். மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையும் செவ்வாய் நல்ல யோகத்து பலனை தருவது இல்லை. அதிலேயும் அவர் பாவத்துவமாக வேற இருந்தார். பொதுவாகவே அவயோகங்கள் 3, 6, 10, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், நட்பு நிலையில், சுபத்துவம் அடைந்த நிலையில், ஓரளவுக்கு லக்னாதிபதி வலுவான நிலையில் எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு தாங்கி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இதில் அவருக்கு லக்னாதிபதியும் சற்று வலுவிழந்திருக்கார், 10ஆம் அதிபதியும் வலுவிழந்திருக்கார், கோச்சார ரீதியாகவும் சரியில்லை, நடக்கிறதும் அவயோக தசை. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடுது? நிறைய நஷ்டங்களை லட்சங்களை இழந்து தவிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகளை ஏன் தருது? அந்த மிதுன லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் பகவானுடைய திசை, கடக சிம்ம லக்னத்திற்கு சனி பகவானுடைய திசை, கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் திசை, இது போன்ற ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவயோக திசைகள், மகர லக்னத்திற்கு சூரியனுடைய திசை. அப்போ அவயோக திசைகள் நடைமுறையில் செல்க. ஒரு 25 வயதில் சொந்த தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு 35 வயதுக்கு பிறகுதான் யோக திசை ஆரம்பிக்குதுன்னா இந்த 10 ஆண்டுகள் அவர் வேலைக்கு செல்வது சிறந்தது. சார் லக்னாதிபதி நன்றாக தான் சார் இருக்கார், நீங்கள் சொல்கிற பாயிண்டில் லக்னாதிபதி பலமாக இருக்கார், 10 கூடிய ஜீவனாதிபதி நல்லா இருக்கார், எல்லாமே சிறப்பாக இருக்குது சார். கோச்சார ரீதியாக எனக்கு ஏழரை சனி அஷ்டம சனிலாம் கிடையாது சார். ஆனால் எனக்கு யோக தசை இல்லை சார். ஆனால் எனக்கு யோக தசை இல்லைங்க சார். அப்போ நான் தொழில் செய்யலாமா? செய்யக்கூடாதுதான். இப்போ நீங்கள் தொழில் செய்யக்கூடாதா? யோக தசை வரட்டும், 35 வயதில் யோக தசை ஆரம்பிக்குது, அது வரைக்கும் தற்காலிகமாக ஒரு வேலையில் அமைப்பில் இருங்க, அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தான் சொல்ல முடியும். அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் தசைதான் சம்பவத்தை நிகழ்த்தும்.
நேரங்காலம் நல்லா இருக்கும்போது நல்லது நடக்குங்க, சரியில்லாத போது கெட்டது தான் நடக்கும். அப்போ என்ன அமைப்பை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும்? நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படின்னு எந்த அமைப்பில் பார்க்கணும்? தசையை நீங்கள் வந்துருங்க. ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகா அவயோக தசைகள்னு சொல்கிறாங்கல்ல. மேஷ லக்னத்திற்கு எந்த நிலையிலும் புதன் தசை, ரிஷப லக்னத்திற்கு குரு தசை, இப்படி ஒவ்வொரு துலா லக்னத்திற்கு குரு பகவானோட தசை, விருச்சக லக்னத்திற்கு எந்த நிலையிலும் வரக்கூடாத தசை புதன் தசை, இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கு கும்ப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் சந்திரனுடைய தசை. கும்ப லக்னத்தில் ஒருத்தர் இப்போ 2 நாட்களுக்கு முன்பு கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார், சந்திரனுடைய தசையில் தொழில் செய்து கடுமையாக பாதிப்படைஞ்சார். ஆறாம் அதிபதி நல்லது செய்ய மாட்டார். கும்ப லக்னத்துக்கு எந்த நிலையும் சந்திரனுடைய தசை வரக்கூடாது. அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் சீர்தூக்கி பாருங்க. அப்போ அந்த மாரி அமைப்பில் உங்களுக்கு யோகமான தசை நடக்குது, தொழில் செய்யலாங்கிற அமைப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக இறங்க, அதில் சக்ஸஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் லக்னாதிபதியை விட எந்த நிலையிலும் ஆறாம் அதிபதி வலுவாக கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. கடன் மேலோங்கி போயிடுங்க. தலைக்கு மீறிய கடன், கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட கடன் இருக்கு. லக்னாதிபதி வலுவாக இருந்து ஆறாம் அதிபதி வலு குறைவான நிலையில் அனைத்துமே கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு இருக்கும். லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் ஆறாம் அதிபதி மேலோங்கிய நிலையில் கடன் ரீதியான விஷயங்கள் தன்னை மீறிய கடனாக இருக்கும், சமாளிக்க முடியாத அளவில். அப்போ இது போன்ற விஷயங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக எது போன்ற தொழில்களில் இறங்கலாம், எப்போ இறங்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.